வருஷத்தோட கடைசி வாரத்துக்குள்ள வந்தாச்சு. நிறைய பேருக்கு லீவ் இருக்கும், ட்ரிப் பிளான் பண்ணிருப்பீங்க, நியூ இயர் கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆயிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போ இந்த முக்கியமான நேரத்துல நம்ம தமிழ்நாட்டோட வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வாங்க, இந்த வாரம் முழுக்க வானிலை எப்படி இருக்கும்னு ஒரு தெளிவான பார்வை பார்க்கலாம். ஆமா, நம்ம எல்லாருக்கும் மனசுல ஓடிட்டு இருக்கிற ஒரே கேள்வி இதுதான். இந்த வருஷ கடைசியில மழை வருமா, இல்ல குளிர் அதிகமாகுமா, இல்ல வெயில் கொளுத்துமா, என்னதான் நடக்க போகுது? வாங்க, இதுக்கான பதில்களை ஒன்னொன்னா பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த வார வானிலை மாற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த காரணம் தெரிஞ்சாதான் இந்த முன்னறிவிப்பு நமக்கு இன்னும் தெளிவா புரியும்.
ஓகே, இந்த வார வானிலைய கண்ட்ரோல் பண்ண போற முக்கிய காரணி இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தான். பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்குன்னு நினைக்காதீங்க, விஷயம் ரொம்ப சிம்பிள். கேரளா பகுதிக்கு மேல காத்து ஒரு இடத்துல சுழற்சி மாதிரி உருவாகியிருக்கு, அவ்வளவுதான். இந்த ஒரு விஷயம்தான் இந்த வாரம் வரப்போற மழைக்கும் குளிருக்கும் முக்கிய காரணமா இருக்க போகுது.
சரி, இப்போ மழை விஷயத்துக்கு வருவோம். இந்த வாரம் மழை எங்கெல்லாம் எப்போ பெய்யும்னு விரிவா பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, இந்த மழை தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்க போகுது.
பாருங்க, இந்த மழை ரெண்டு கட்டமா பெய்ய போகுது. முதற் கட்டமா டிசம்பர் இருபத்தி அஞ்சு அன்னைக்கு, அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு, வட தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் லேசானதுல இருந்து மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன இடைவெளி. திரும்பவும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்னு வரைக்கும் தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா பகுதிகள், அப்புறம் காரைக்கால்ல மறுபடியும் அதே மாதிரி மழை எதிர்பார்க்கலாம். அப்ப மத்த இடங்கள்ல என்ன நிலைமை? அங்கெல்லாம் பெரும்பாலும் வானம் வறண்டு தான் இருக்கும். ஆனா அதிகாலை நேரத்துல சில இடங்கள்ல லேசா பனிமூட்டம் இருக்கலாம், அவ்வளவுதான்.
மழை ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ அடுத்த முக்கியமான விஷயம் குளிர். ஆமாங்க, வெப்பநிலை குறைய போகுது. அதனால என்னென்ன மாற்றங்கள் இருக்கும்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
சமவெளி பகுதிகள்ல, அதாவது நம்ம ஊர்கள்ல, டிசம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தொன்பது வரைக்கும் சாதாரண வெப்பநிலையை விட ரெண்டுல இருந்து மூணு டிகிரி செல்சியஸ் கம்மியாகும். சுருக்கமா சொல்லணும்னா வழக்கத்தை விட கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். ஆனா நீலகிரி, கொடைக்கானல் மாதிரி மலைவாச ஸ்தலங்களுக்கு போறீங்கன்னா அங்க நிலைமை இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்கும். குறிப்பா டிசம்பர் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு தேதிகள்ல இரவு நேரத்திலையும் அதிகாலையையும் உறைபனி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பகுதிகளுக்கு போறவங்க கூடுதல் கவனத்தோட இருக்கிறது நல்லது.
சரி, இப்ப நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இது கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கும் குறிப்பா நம்ம மீனவ நண்பர்களுக்கும் ஒரு மிக முக்கியமான பாதுகாப்பு எச்சரிக்கை. அதனால கொஞ்சம் கவனமா கேளுங்க.
மணிக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம். ஆமா, இதுதான் கடற்பகுதிகள்ல வீச போற சூறைக்காற்றோட அதிகபட்ச வேகம். இது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப தீவிரமான ஒரு எச்சரிக்கை. இந்த நம்பரை மனசுல வச்சுக்கோங்க, ஏன்னா இது கடல்ல எவ்வளவு அபாயகரமான சூழல் இருக்கும்னு நமக்கு காட்டுது.
சென்னை வானிலை ஆய்வு மையம் ரொம்ப தெளிவா ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். இது வெறும் ஒரு ஆலோசனை கிடையாது, இது ஒரு நேரடியான உறுதியான எச்சரிக்கை.
அப்போ எந்தெந்த இடங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க? நல்லா கேட்டுக்கோங்க. டிசம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, அப்புறம் குமரி கடல் பகுதிகள், இந்த இடங்களுக்கு மீனவர்கள் போகவே கூடாது.
ஏன்னா இங்க காத்தோட வேகம் மணிக்கு நாப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். சில நேரங்கள்ல திடீர்னு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கூட போகலாம். ஓகே, இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம். இப்போ பிரத்யேகமா நம்ம தலைநகர் சென்னைக்கும் அதோட புறநகர் பகுதிகளுக்கும் வருவோம். அடுத்த சில நாட்களுக்கு இங்க வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
சென்னை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு தேதிகள்ல வானம் பெரும்பாலும் மேகமூட்டமா இருக்கும். காலையில லேசா பனிமூட்டம் இருக்கலாம். நகரோட ஒரு சில இடங்கள்ல லேசா மழை தூரவும் வாய்ப்பு இருக்கு. வெப்பநிலை பாத்தீங்கன்னா அதிகபட்சம் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் இந்த அளவுல தான் இருக்கும்.
சரி, இந்த வாரத்துக்கான முழு வானிலை அறிக்கையையும் பார்த்துட்டோம். இப்போ கடைசியா நம்ம எல்லாரும் மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை வேகமா பாத்துரலாம். இந்த வாரம் நீங்க மறக்கவே கூடாத மூணே மூணு விஷயங்கள். நம்பர் ஒன், மழை. இது ரெண்டு கட்டமா வருது. முதல்ல டிசம்பர் இருபத்தஞ்சுல வட தமிழகம், அப்புறம் டிசம்பர் இருபத்தொன்பதுல இருந்து முப்பத்தி ஒன்னு வரைக்கும் தென்கடலோர பகுதிகள். நம்பர் டூ, குளிர். எல்லா இடத்துலயும் வெப்பநிலை ரெண்டுல இருந்து மூணு டிகிரி குறையும். மலைப்பகுதிகள்ல உறைபனிக்கு வாய்ப்பு இருக்கு, ஜாக்கிரதை. நம்பர் த்ரீ, இதுதான் ரொம்ப முக்கியம், மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தெற்கு கடற்பகுதிகள்ல காத்து பயங்கர வேகமா, அதாவது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசும். அதனால டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் மீனவர்கள் கடலுக்கு போகவே வேண்டாம். சரி, இப்போ இந்த முழு வானிலை விவரங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு உங்களுடைய இந்த வருஷ கடைசி வாரத்தை எப்படி திட்டமிட போறீங்க? உங்க பயணங்கள், உங்க கொண்டாட்டங்கள் எல்லாமே பாதுகாப்பாவும் சந்தோஷமாவும் அமையட்டும். அடுத்த தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.